கமல் அவர்கள் கன்னட மொழி பற்றி பேசிய விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் கமலையாவோட தக்லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியிடுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. கமலையாவுமே இப்போது நாங்கள் வெளியிடல, கர்நாடகாவில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதன் பிறகு வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. கர்நாடகா உச்சநீதிமன்றம் வந்து கமலையா மன்னிப்பு கேட்டால் என்ன தப்பு, இத்தனை கோடி மக்கள் வந்து புண்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால அதனால் மன்னிப்பு கேட்குறதுல ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கமல் தரப்பு வந்து தவறாக பேசினதுக்கு மன்னிப்பு கேட்கலாம், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுக்கு எப்படி நம்ம மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக மொத்தத்தில் அது ஒரு பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கிற இந்த வேளையில் கர்நாடகாவில் தக்லைஃப் திரைப்படத்தை பேன் பண்ணாங்கன்னா இங்கே தமிழகத்தில் விஜய் அவர்களுடைய Jananayagan திரைப்படம் ஓடாது அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் இப்போ பல பேர் சொல்லிகிட்ருக்காங்க. இது பற்றி ஒரு செய்தி கூட வெளியாக இருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தக்லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்கவில்லை என்றால் இங்கு Jananayagan ஓடாது என kamalhaasanுக்கு ஆதரவாக பலரும் கருத்து. கமலையாவோட கருத்துக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் சாதி மத கட்சி பேதமின்றி ஆதரவு. தக்லைஃப் படத்தை அங்கு தடை செய்தால் தமிழ்நாட்டில் விஜய் நடித்துள்ள Jananayagan படத்தை திரையிடக்கூடாது என எதிர்ப்பு. Jananayagan படத்தை பெங்களூருவைச் சேர்ந்த கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளதால் அதற்கு தடை விதிப்போம் என எக்ஸ் தளத்தில் பலரும் பதிவு அப்படின்னு இப்போ செய்தி வெளியாயிட்டிருக்கு. அதாவது விஜய் அவர்களுடைய Jananayagan பட தயாரிப்பு நிறுவனம் கேவிஎன் நிறுவனம் வந்து பெங்களூருவைச் சேர்ந்த நிறுவனம். அதனால் கன்னட தயாரிப்பு நிறுவனம் எடுக்கிற படத்தை தமிழ்நாட்டில் திரையிடக்கூடாது அப்படின்னு இப்போது ஒரு சிலர் வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இதனால் விஜய் அவர்களுடைய Jananayagan திரைப்படம் வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத.